எங்க போலாம் உனக்கு என்ன சாப்பிடணும் எனக்கு எனக்கு ரேமன் சாப்பிடணும் போல இருக்கு ரேமனா அப்படினா ஆமா இந்த நருட்டோ அணி மேல நூடுல்ஸ் மாதிரி இருக்கும் ரேமன்னா என்ன இன்னே தெரியாதே பேசாம ஒன்னு பண்ணலாம் எங்க ஏரியா வண்ட அத்தோ கடை ஒன்னு இருக்கும் பாய் மஜாவா போட்டு தருவார் அச்சா பண்ணலாமா இல்ல இல்ல எனக்கு நூடுல்ஸ் வேணாம் நம்ம வேணா இந்த ஸ்நாக் மாதிரி ட்ரை பண்ணுவோமா அண்ணா நகர் சைடு போயிட்டு இந்த பேஸ்ட்ரிஸ் டெசர்ட் மாதிரி ட்ரை பண்ணலாம்

பேனா ப்ரோ நோ தேங்க்ஸ் கிளம்புங்க அதெல்லாம் விடு யாருன்னா வர வரைக்கும் நாங்கள் இங்கேயே இருந்து உனையே பார்த்துன்னு இருக்கோம் சரியா ஓ அதான் வானான்னு சொல்றேன்ல கிளம்பியா அது எங்க கடமைங்க என்ன மச்சான் ஆக மாட்டா கடமை ஐயா ஆஹ இதெல்லாம் சரிப்பட்டு வராது ஸ்ப்ரே இங்கே வச்சேன் அப்பா ஸ்பிரேடா அச்சிருவாளோ வெயிலு கொஞ்சம் ஓவராக இருக்குது அச்சானம்

அந்த பசங்க போட்டோ மட்டும் எடுத்தானுமா நான் பாத்துக்கிறேன் நீ வேமாமா போனே ஏய் மச்சான் கலம்பு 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 ஏய் ஏய் கலம்பு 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 ஏய் இருடா ஓட்டானே அந்த பயம் இருக்கு பானன் பிராட் அப் இன் புது பெட்டடா செல்பி பாய்ஸ் போலாம் பெட்ரோல் வாங்கிட்டேன் ஏய் இன்ன உனக்கு வரதுக்கு இவ்வளவு நேரம் ஆவுதே இல்லப்பா ரெண்டு பங்க்ல வந்து கேன்ல தர மாட்டேன்ட்டாங்க அத மூணாவது பங்க் போய் வாங்கிட்டு வந்தா சரி சீக்கிரம் ஊத்து காலி ஆவலாம்